வணக்கம் நண்பர்களே. இப்போது அண்ணாமலை எங்கே இருந்தாலும் பவர்ஃபுல் தான். இங்கே தான் இருப்பேன் இருக்கார், வரப்போகிறாரு. அடுத்து ஒன்று ஒன்றா நடக்கும். இப்போ உயர்ந்த சதன் இதுக்கே கொடுப்பாங்க. மந்திரி அவர் வேண்டான்னு அவர் சொல்லியிருப்பார் இப்போது. ஏன்னா இங்கே தேர்தல் காலம் இருக்கு இல்லையா, 26. அதான் அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பதற ஆரம்பிச்சிட்டோம் அதிமுக. இப்போ கூட ஏடிஎம்கே பாஜக கூட்டணி ஏன் பதறேன்னு வெளிநடை செஞ்சு பழனிசாமி ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. இந்த பதட்டம் ஏன்னா ஒரு சர்வே நடந்திருக்கு. அந்த சர்வேல பாமக தேமுதிக, பாமக இப்போ வந்து அவர் தேமுக என்ன ஆசை கட்டினாங்க தெரில, அப்பாவும் பையனும் புரிஞ்ச மாதிரி தான் சரி செஞ்சிருவோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஒரே பையன் அவர் தான் அன்புமணி, அவர் கைக்கு தான் அடுத்து வந்தாங்க, அவர் ஏஜ் ஆகி போச்சு. தேமுதிக இப்போ பாராட்டி மோடி பாராட்டி பேசியிருக்காங்க. அப்போது அது ஏதோ விஜயகாந்துக்கு சப்போர்ட் பண்ணி ஆரம்ப கட்டம். இது போல் சின்ன கட்சியெலாம் வரும்போது அது எங்கேயோ போகுது. இந்த இவர் 200ன்னாரு, அது தலைகீழாக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கனால மாறும் போல தெரியுது. இதனால தான் பதற ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் இல்லாமல் இப்போ அமித்ஷா கூட்டி இருக்கும்போது இந்த பணமெல்லாம் இவன் கொள்ளையடித்த பணமெல்லாம் எப்படியும் கேப்சர் பண்ணிடும் அமலாக்கத்துறை. எல்லாரையும் ஒன்று ஒன்றா உள்ளதில் ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த கோர்ட்டோடைய இது போயிட்டு இருக்கிறனால தான் இப்போது ஆமாம் அவங்களும் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இவன் பணத்தை வெளியில் எடுக்க முடியாது. ஏன்னா பொதுப்படையாக தேர்தல் வரும்போது இடைத்தேர்தல் மாதிரி ஆட முடியாது. மாற இப்போ ஏடிஎம்கே ஏதோ கொண்டு போகிறோன்னா அதை விட்டுருவோம் அமலாக்கத்துறையில், அது எங்கேயோ போகும். இந்த பணத்தை பிடிப்பாங்க. அரசியல் தானே. அப்போது இவன் வந்து இப்போ என்ன பண்ணுறான், அப்போவே கை விட்ட மாநில சுயாட்சின்றது எது எதுக்கோலாம் காரணத்துக்கு போட்டாங்க. அப்போது எல்லா மாநிலம் செஞ்சதா, இங்கே தான் இவன் விதண்டாவாதமாக சுயாட்சி அது இதுன்னு ஏதாவது பேசிட்டு எந்த மாநிலமும் அப்படி பேசுறதில்ல. இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி பணம் கொடுத்தாலும் கொடுக்கலாங்கிறது அப்போல்லாம் கொள்ளையடிக்கும் போது தெரியல காங்கிரஸ் பேரில் 10 லட்சம் கோடி கொடுத்தாலும் கொடுக்கலான்றது. அதனால தான் இதை ஒழிச்சிடணும், அப்போ தான் 23 பார்லிமெண்ட்டுக்கு சரியாக இருக்குன்றதான் எண்ணம். ஏன்னா இவனை வந்து உட்காந்து இப்படி என்ன கொடுத்தா புள்ள பூச்சி மாதிரி பேசிட்டு நீ வெளியிலேருந்து கற்று எதிர்கட்சியில், அதுதான் சரியான இது உனக்குன்றதான் இப்போது. அதில் இப்போ இந்த இது தெரியுது. இப்போ சர்வே பதற ஆரம்பிச்சிட்டான் ஒன்று. இப்போது அண்ணாமலை சொல்ல கூட சொல்லியிருக்காரு, அண்ணாமலை எங்கே இருந்தாலும் பேசுகிறார், இமயமலை இருந்தாலும் பதிலடி கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா பசங்க 2 பேர் ஒரு பென்சில் தகராறில் வெட்டிகிட்டு இருக்கான் திருநெல்வேலி மாவட்டத்தில், அறிவாளில் கிளாஸ்க்குள்ளேயே ஒரு பையன் தடுக்க போன டீச்சரையும் வெட்டிடும். இந்த மாதிரி கலாச்சாரம்லாம் இந்த திராவிட ஆட்சியில் எல்லாமே நிறையா பரவும். ஒரு 8ஆம் கிளாஸ் பசங்க அறிவாளை தூக்குறோம். ஸோ இந்த மாதிரி எதுவுமே ஒன்றுமே இதில் எல்லாமே ஃபெயிலியர். வாக்குறுதி கேட்கவே மாட்டான், யூஸ்லெஸ். ஸோ அப்படி இருக்கும்போது தான் விளம்பரத்துக்கு செலவு செய்து நிறுத்தி நிர்வாகத்தில் கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
நிர்வாகத்தை செய்யணும்னா அவர் ஐஏஎஸ் தான் பண்ணுறாங்களா, இவர் முன்னெடுத்து பண்ணுறாரான்றது ரொம்ப நாளாக டவுட் இருக்குது. முதல்ல கவனம் செல்ல வேண்டுங்கிறார். அப்போ பொம்மை முதல்வரும் கூடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அது எப்படியும் 4 வருஷம் தட்டிட்டார், இன்னும் ஒரு 6 மாதம் அப்புறம் காபந்தார் எதுவும் செய்ய முடியாது ஜனவரிலேருந்து. இந்த வருஷம் முடிஞ்சுன்னா அவ்வளோதான். ஸோ தேச பிரிவினை முன்னிறுத்தி தான் திமுக துவங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை அவர்கள் ஒவ்வொரு நடவடிக்கையும் பிரிவினை. அப்போ அன்றைக்கி சொன்னப்போ கடைசியில் மாநில சுயாட்சி நேரு பேரில் நல்ல அதுக்காக நேரு இது பண்ணார். அப்போ அமுந்துட்டான் திமுக. அது இருக்கும் தொடருன்ற மாதிரி எதை சொல்லிட்டு போய் க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ இங்கே தீர்மானம் போட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்ன இப்போ இவங்க வந்து இந்த கல்வி பற்றிலாம் சொல்கிறாரு. அது 15 வருஷம் மேலே இருந்தீங்களே Annamalai கேட்குறேன், கூட்டணியில் காங்கிரஸ் இருக்குமோ அப்போ வந்து சம்பாதிப்பு இந்த கண்ணு முன்னு தெரியல, கல்வியை மாநில பட்டியலில் மாற்றினா அது இதுன்னு இப்போ கொடி பிடிக்கிறோம் சுயாட்சிக்கு வச்சு. சரி, இப்படி ஒரு ஒரு மாநிலம் பண்ணால் பிரிவினைவாதம் தான். அப்புறம் இந்தியா எங்கே இருக்கும்? புரியுங்களா? அதான். அப்போது மாநில சுயாட்சியின் முகமூடி தமிழர் சீரழிந்த சட்டம் ஒழுங்கு, குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான பாலியல் போதைப் பொருள் புழக்கம், போலீஸாருக்கே பாதுகாப்பு இல்லை, திமுக அரசுக்கு எதிராக மக்கள் கோபத்தில் உள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் மக்கள் ஆட்சியை பாராட்ட கனவுல வாழ்கிறார் முதல்வர். தேவையற்ற விளம்பர நாடகம், மக்களை வரி பணத்தை வீணடிக்கும் ஸ்டாலின் மீண்டும் ஒரு முறை மக்கள் வரி பணத்தை வீணடிக்க மத்திய அரசுடன் உறவுகளை பரிசீலனை செய்ய வேண்டும் என ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு கமிட்டி அறிக்கிறது. ஸோ திமுக அரசு அமைந்துள்ள பல குழுக்கள் இதுவும் ஒன்று, மக்கள் வரி பணத்தை வீணடிக்கிறது தான். அது எவ்வளோ செலவாச்சுன்னு வரைக்கும் வெளியே சொல்லணும், அறிவிக்கணும். ஆட்சி நிர்வாக சீர்கேட்டை மறைக்க வாரம் ஒரு நாடகம் வழக்கமாக வைத்திருக்கும் ஸ்டாலின் திமுக பிரிவினைவாத தந்தை மக்கள் எப்போதும் மக்கள் ஏற்றுக்கொண்டதில்லை. இப்போ இது மோடி பார்க்க ஆரம்பிப்பார். அடுத்து முதலே ஃபைல் இருக்கு இல்லையா, மறுபடியும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இவனுக்கு என்ன வருன்றதை பாருங்கள். இப்படித்தான் இப்போது அந்த இவரை இது பண்ணி இன்றைக்கி போட்டு துணைவேந்தருக்கா அவங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் போட போகிறார். அது வந்து நேர்மையாக பண்ணுவாங்களா? இவ்வளோ தூரம் உச்சநீதிமன்றம் சொல்லின்னு தெரில. நேர்மையான முறையில் பண்ணாமல் காசு வேணால் அதுக்கும் மறுபடியும் அதே உச்சநீதிமன்றம் போகலாம், நீங்கள் தான் கொடுத்தீங்கன்னு. ஏற்கனவே அது சம்மந்தமாக ஆலோசிச்சுட்ருக்காங்க. ஏன்னா ஜனாதிபதிக்கெலாம் உச்சநீதிமன்றம் அட்வைஸ் கொடுக்குற மாதிரியும் அந்த மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ அதுக்கு கன்சல்ட் பண்ணி மத்திய அரசு போடுவாங்க சேலஞ்சாக. ஏன்னா அரசியல் சாசனப்படி வரணுன்ட்டு. அது ஒரு பக்கம். வீண் விளம்பரங்கள் மக்கள் வரிப்படை செலவு செய்து நாடகமாடி நிறுத்திவிட்டு சீர்குலைந்து கிடக்கும் மாநில நிர்வாகத்தில் கவனம் செலுத்த வேண்டும்னா 4 வருஷம் செலுத்துகிற இன்னும் ஒரு வருஷம் செலுத்த போகிறாரா பார்ப்போம். ஸோ அந்த இதுதான் பயம். இந்த ஸ்டேட் யூனிவர்சிட்டி எந்த நிலைமையாகும்னு தெரியலன்றாங்க. பார்க்கலாம் அது என்ன சேலஞ்சு பண்ணுறாங்க கோர்ட்டில்னு. இப்படி போயிட்டுருக்குது. ஸோ பிரிவினைவாதம் தூண்டுறவங்க தான் மல்ல அதை ஆரம்பிக்கிறாரு. அடுத்த கட்ட நகரம் என்னன்னு பார்ப்போம். நன்றி.